உங்களுடைய அன்மேரிட் அசோசியேஷனில் என்னையும் ஒரு அடிமையாக சேர்த்துப்பீங்களான்னு சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா
என்ன வார்த்தடா சொல்லிட்டேன்.
ஒருத்தவங்க உள்ளே வந்திருக்காங்க. அது வேற இல்லை, உக்ரைனோட அதிபர் பார்த்தீங்கன்னா ஜெலான்ஸ்கி. அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ நியூ என்ட்ரி கொடுத்து இந்த 3 கண்ட்ரியை பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்த்து வச்சுருக்காங்க.
என்ன இது?
அந்த 3 நாடுகள் வேற எதுவும் இல்லை, அமெரிக்காவோட அதிபராக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் டேக்ஸால் சண்டை போட்டுக்கிட்டு வந்த நாடுகள் தான் இந்த 3 நாடுகளும். அது பார்த்தீங்கன்னா India, china, Russia இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்ந்ததால் அமெரிக்காவோட அதிபர் இப்போ கண் கலங்கிக்கிட்டு குமுறிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காராம்.
சோலி முடிச்சு.
இவங்க 3 பேர் சந்திப்பில் அமெரிக்கா ஏன் இவ்வளோ பயப்படுது? அது மட்டும் இல்லை, ஸோ இதில் எதனா இந்த 3 நாட்டுகளுக்கும் பாசிட்டிவாக எதனா நடக்க போதா எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக கவர் பண்ண போகிறேன்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கே கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு வாங்க. இந்த 3 நாடு பிரசிடென்ட்டு மேலே எல்லாருக்கும் மேலே பார்த்தா தலை மேலே கத்தி தொங்க விடுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ அமெரிக்காவோட அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவத்தை பண்ணிட்டார். ஸோ நீங்கள் ஏன் பேச்சு கேட்க மாட்டீங்க, அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா உங்கள் எல்லாருக்கும் நான் டேக்ஸை போட்டு வாரி வழங்க போகிறேன்னு சொல்கிற விதமாக பார்த்தா பல விஷயங்களை பார்த்தா பண்ணிட்டார். அதனால் பிரிஞ்சு போன இந்த 3 நாடுகளும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புது பிளானை பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்காங்க, ஒரு புது ரூட்டையே கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ போட்டிருப்போம். ஸோ அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் அப்படி என்ன தான் பிரச்சனை நடக்குதுன்னு ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதெல்லாம் பார்க்கலாம், போய் மறக்காமல் பார்த்துட்டு வாங்க, இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த ஒரு கதை கேட்க சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த அளவில் பார்த்தேன் நம்மளுடைய சர்வதேச நாடுகள் எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா நம்மளுடைய India கூட பகைச்சிக்கிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை நான் சொல்லியிருப்பேன். ஸோ மறக்காமல் போய் பார்த்துட்டு வாங்க. இந்த மாதிரி இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு சண்டை வரத்துக்கு ஒரு முக்கியமான காரணம் நம்ம பார்த்தீங்கன்னா Russia கிட்டேருந்து பார்த்தா எண்ணெயை வாங்கியிருப்போம். அதனால் பார்த்தா 25% பார்த்தா டேக்ஸை போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் நீங்கள் எங்களுடைய பேச்சை கேட்காம பார்த்தா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு நாங்கள் 50% டேக்ஸ் போகிறோன்னு பார்த்தோன்னா அதிபர் சொல்லியிருப்பார், அமெரிக்காவோட அதிபர். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பார்த்தீங்கன்னா சண்டை வரத்துக்கு ஆரம்பிச்சிருக்கு.
என்ன என்ன எழவி அது?
இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு போராகவே மாறிடுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா வர்த்தக போர். ஸோ இதுக்கு முன்னாடி சண்டையால் அடிச்சுக்கிட்டு சாவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வர்த்தகத்தால், அதாவது பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை முன் வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ சண்டையை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அமெரிக்காவோட அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா நம்ம India கிட்ட மட்டும் பகைச்சிக்கிட்டு இல்லை, மற்ற 2 நாட்டுக்கிடையே பார்த்தீங்கன்னா பகைச்சிக்கிட்டு தான் இருக்கார். ஸோ அது பார்த்தீங்கன்னா Russia வும் china வும் இவங்க 2 பேருக்கு இடையில பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நமக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா china க்கு ஹையஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வரி போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா வரி மேலே வரி கட்டிக்கிட்டு இருக்காங்க.
அதனாலே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கும் china வுக்கும் ஒரு விரிசல் விட ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி இன்னொரு டெஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்கு. Russia வுக்கும் உக்ரைனுக்கும் பார்த்தீங்கன்னா பலமான சண்டை பார்த்தா நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் 3 வருஷமாக பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் முடிவுக்கு வந்த பாடு இல்லை. ஸோ அதனால் அமெரிக்காவோட அதிபர் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் இப்போ இந்த 2 நாடுகளையும் பார்த்தா சமாதானம் பண்ணி வைக்க போகிறேன்னு சொல்லி வச்சு, ஸோ Russia வோட அதிபரான புட்டினை கூப்பிட்டு, உக்ரைனோட அதிபரான ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு, ஜெலன்ஸ்கி அவங்கள கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா இதை முடிவுக்கு கொண்டு வரேன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். ஸோ அதில் நடந்ததே வேறு. அகைன் பார்த்தீங்கன்னா இவங்க சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
டேய், அவன் செத்துட்டான்டா.
முடிஞ்சு போன போகிற மிரண்டும், அதாவது பார்த்தீங்கன்னா மறுபடியும் சண்டை போடுங்க சண்டை போடுங்கன்னு சொல்கிற இதுவுமே பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பு ஒரு பக்கத்தில் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுறது ஏன்? அதுவும் ஆதரவு மட்டும் கொடுக்கல, என்கிட்ட இருக்கிற பணம் எல்லாத்தையும் ஆயுதங்கள் எல்லாத்தையும் நான் உங்களுக்காக தரேன், ஸோ நீங்கள் சண்டை போடுங்கன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு ஒரு நாட்டுக்கு சப்போர்ட்டிவாக. இதுக்கு முன்னாடி china வுக்கு எவ்வளோ வரி டேக்ஸ் போட்டிருந்தாங்கன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 145% பார்த்தீங்கன்னா china வுக்கு வரி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. ஜூலை மாதம் வந்தப்போ பார்த்தா குறைச்சிருக்காங்க. எவ்வளோ? 30% பார்த்தீங்கன்னா குறைச்சிருப்பாங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு நாடும் இன்க்ளூட் ஆகிருக்கு. அது வேறு யாரும் இல்லை, பிரேசில். நீங்கள் மற்ற நாடுகளில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடாது, என்கிட்ட மட்டும்தான் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சொல்கிற விதமாக ட்ரம்ப்பு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வரி மேல் வரி போட்டுக்கிட்டு தள்ளிக்கிட்டு வராரு.
சரி, வாழ்த்துக்கள். சரி போ.
ரீசெண்டாக நம்மளுடைய பிரசிடெண்ட்டாக இருக்கிற பிரதமர் நரேந்திர மோடி அவங்க பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்கன்னா china வுக்கு போயிருப்பாங்க. ஷாங்காய் உச்சி மாநாடு SCO இந்த ஒரு மாநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா போயிருப்பாங்க. போனது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய விஷயங்களை பார்த்தா ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த 3 நாடுகளிலேயே அந்த பிரிக்ஸ் அமைப்புகளிலிருந்து பார்த்தா நிறைய விஷயங்களை பார்த்தா ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஸோ நாங்கள் உங்களுக்கு வர்த்தக பொருளாதாரத்தில் மட்டும் ஹெல்ப் பண்ண மாட்டோம், ஸோ அணு ஆயுதத்துலையும் ஹெல்ப் பண்ணுறேன்னு பார்த்தா ஒரு பக்கத்தில் china பார்த்தா நம்பிக்கையாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கெல்லாம் தெரியாது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கண்டினியூஸாக ஒரு இன்னும் பெரிய வீடியோவாக போய்கிட்டு இருக்கோம். நான் அதை சொல்லிக்கிட்டே வந்தேன். சரி, இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் லைக்கை கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
மட்டமாமே.